குளத்தங்கரை அரசமரம் கதை 4. நினைவுகளின் நிழலில். அந்த மாலை நேரம் சிறப்பு. காலை நிலை குளிர்ந்திருந்தது. பசுமை மாறிய அரச மரத்தின் அடியில் இரண்டு நடுத்தர வயது ஆண்கள் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரும் சிறுவயதிலிருந்தே நண்பர்கள். ஒருவரின் பெயர் மணிகண்டன், இன்னொருவரின் பெயர் அருணாச்சலம். இருவருமே எப்போதுமே நாள் வீதியில் ஒவ்வொரு பக்கம் தனது வாழ்க்கையை திருப்பிக் கொண்டு பார்ப்பவர்கள். சும்மா இருறா, இதே இடத்துல நம்ம சின்ன வயசில் எவ்வளோ நேரம் கழிச்சிருக்கோம். மணிகண்டன் மரத்தின் வேர்களில் கையை ஓட்டிக்கொண்டே மெல்ல சிரித்தான். ஆமாயா, இங்கேயே நல்ல ஜீவனே இருந்தது. காலையில் தோசை சாப்பிட்டு ஓடிட்டே வருவோம். மாலையெல்லாம் ஏதாவது மூட்டை கட்டிட்டு விளையாடுவோம். அருணாச்சலம் நெகிழ்ந்து சொன்னான். அந்த அரச மரம் அவர்களது ஆடல் பயிற்சி இடம், சண்டை போட்ட இடம், ரகசியங்களை பகிர்ந்த இடம். அத்தனை நாட்களையும் அவர்களை இணைத்த நிழல். உனக்கு ஞாபகம் இருக்காடா அந்த கல்யாணியை? மணிகண்டன் எதிர்பார்த்தது போல் பார்த்தான். அருணாச்சலம் சற்றே சிரித்து, அந்த தில்லாலங்கடி பொண்ணா சமாதானத்துக்கும் கோபமானத்துக்கும் அவளுக்கு மாறியாடா. நினைவுகளில் மூழ்கினர். 20 வருடங்களுக்கு முன்பு அரச மரத்தடியில் 3 பேர் அமர்ந்திருந்தனர். மணிகண்டன், அருணாச்சலம், கல்யாணி. மூவரும் இணைபிரியாத தோழிகளாகவும் தோழர்களாகவும். மணிகண்டன் கல்யாணியை பிடித்திருந்தான். ஆனால் கல்யாணிக்கு அருணாச்சலம் பிடித்திருந்தாள். அருணா, நாளைக்கு உங்கள் வீட்டில் உங்களை பொன் பார்க்கறதுக்கு வராங்களாமே. கல்யாணி சொன்னதும் அருணாச்சலம் அதிர்ந்து போனான். என்ன, எவன்டா சொன்னது? அம்மா சொன்னாங்க, நீ ஒழுங்காக இருந்தால் தானே உனக்கு சிபாரிசு பண்ணியிருப்பேன். கல்யாணி முகத்தை மறைத்து கொண்டு சிரித்தாள். அதற்கு மணிகண்டன் முகம் மலர்ந்து விட்டது. அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு சிபாரிசு பண்ணவே மாட்டியா? பாப்போம் பாப்போம், கல்யாணி யோசித்தாள். தற்போதைய நிலையில் திரும்பி அருணாச்சலம் மூச்சு விட, அவங்க வீட்டில் கல்யாணி விருப்பத்துக்கு ஒத்துக்கலை, அவளுக்கு கல்யாணம் நடக்கலை. பிறகு அவளே வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. அப்புறம் அவளை பற்றின தகவல்? மணிகண்டன் கேட்டான். ஒரு முறை கடைசி நேரத்தில் பார்த்தேன், கல்யாணத்துக்கு வந்திருந்தேன். நான் பார்த்த நேரத்தில் அவள் நம்ம ஊரை விட்டே போயிருந்தா. அதுக்கு பிறகு அவள் நினைவுகள்லேயே நாம் இல்லை போல இருக்கு. மணிகண்டன் மௌனமாகிவிட்டான். மரம் அவர்களது நினைவுகளை இன்னும் அழுத்தமாக எடுத்து கொடுத்து கொண்டிருந்தது. சற்றே தூரத்தில் இரண்டு சிறிய பெண் குழந்தைகள் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் இரண்டு பெண் குழந்தைகளும் தங்கள் பெற்றோரிடம் கேட்டனர், அப்பா, இந்த மரம் பற்றிய கதைகள் நீங்கள் இவ்வளவு அழகாக சொல்கிறீங்களே, நாங்களும் இதுக்கு கீழே என்ன கதையாவது உருவாக்கலாமா? அருணாச்சலம் மற்றும் மணிகண்டன் இருவரும் சற்று யோசித்தார்கள். அவர்கள் குழந்தைகளின் நினைவுகளோடு இருந்து அந்த நிகழ்வை ரசித்தார்கள். அருணாச்சலம் மற்றும் மணிகண்டன் இருவரும் ஒரே நேரத்தில் சொன்னார்கள், நிச்சயமாக. அந்த மாலை நேரம் நீண்டது. அரச மரம் முன்னேற்றம் கண்டது. ஆனால் அதன் நிழலில் காதல் மாறவில்லை.